நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் முப்பதாம் தேதி மீனத்தில் அமருகிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் எதிர்காலத்திற்கு தேவையான சில திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்த வழிவகுப்பீர்கள். பிள்ளைகளின் நலனுக்காக வங்கியில் சேமிப்பை உயர்த்துவீர்கள். சந்திரனின் சஞ்சாரங்கள் சிறப்பான பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். தனியார் துறையில் அதிக வருமானம் பெறுவீர்கள். அரசு வேலை பார்ப்பவர்கள் மேலதிகாரிகள் நன்மதிப்பை அடைவீர்கள். செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பண விஷயத்தில் ஒப்பந்தம் போடும்போது நன்றாக படித்து பாருங்கள். வெளியூர் பயணங்களில் அலைச்சல் அதிகமாகும். உடல் சோர்வு உண்டாகும். புதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். தடைகளை தாண்டி தொழிலை விரிவுபடுத்த முயற்சி செய்வீர்கள். குரு ஏழாம் இடத்தில் இருப்பதால் உங்களை எதிர்க்க நினைத்தவர்கள் ஏமாந்து போவார்கள். வியாபாரம் சரளமாக நடக்கும். ஒர்க் ஷாப் நடத்துபவர்கள் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். சுக்கிரன் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் கலைத்துறையினர் பிரபலமடைவீர்கள். வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் தொழிலில் திறமை காட்டி செல்வாக்கை அதிகரிப்பீர்கள். சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். சிறியவர்களின் நட்பு சிக்கலை கொண்டு போய்விடும். அவப்பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதால் திருமண விஷயங்களில் ஏதாவது தடங்கள் ஏற்படும். நவகிரக வழிபாடு செய்வது மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். கேது பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். அதனால் அவஸ்தைப்பட போவது நீங்கள்தான். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.